அதிகாரம் பத்து. வெள்ளி எக்காளங்கள். ஆண்டவர் மோசேயிடம் கூறியது, இரண்டு வெள்ளி எக்காளங்களை செய்து கொள். அடிப்பு வேலையாக அவற்றை செய்ய வேண்டும். மக்கள் கூட்டமைப்பை ஒன்று கூட்டவும் பாளையத்தை பெயர்க்கவும் நீ அவற்றை பயன்படுத்துவாய். அவை இரண்டும் ஊதப்படும்போது மக்கள் கூட்டமைப்பு முழுவதும் சந்திப்பு கூடார வாயிலில் உன் முன்னே ஒன்று கூட வேண்டும். ஆனால் ஒன்றை மட்டுமே ஊதினால் இஸ்ரேலின் ஆயிரத்தவர் தலைவர்களாகிய முதல்வர்கள் உன்னிடத்தில் கூடி வருவார்கள். நீ பெருந்தொனியாய் ஊதுகையில் கீழ்ப்புற பாளையங்கள் புறப்படும். அத்துடன் இரண்டாம் முறை நீ நீ பெருந்தொனியாய் ஊதுகையில் தென்புற பாளையங்கள் புறப்படும். அவர்கள் புறப்படும் போதெல்லாம் பெருந்தொனியாய் ஊத வேண்டும். சபையை ஒன்று கூட்ட நீ ஊதும் போது பெருந்தொனி எழும்பக்கூடாது. ஆரோனின் புதல்வரான குருக்கள் எக்காளங்களை ஊத வேண்டும். எக்காளங்கள் உங்கள் தலைமுறை தோறும் நிலையான நியமமாக இருக்கும். உங்கள் நாட்டில் உங்களை ஒடுக்குகிற பகைவருக்கு எதிராக போருக்கு செல்கையில் எக்காளங்களால் பெருந்தொனி எழுப்புங்கள். அப்போது கடவுளாகிய ஆண்டவர் திருமுன் நீங்கள் நினைவு கூறப்பட்டு பகைவரிடமிருந்து விடுவிக்கப்படுவீர்கள். மகிழ்ச்சியின் நாள், குறிக்கப்பட்ட திருநாட்கள், மாத பிறப்புகள் ஆகியவற்றில் நீங்கள் எரிபலியையும் நல்லுறவு பலியையும் செலுத்தும்போது எக்காளங்களை ஊதுவீர்கள். அவை கடவுள் திருமுன் உங்களுக்கு நினைவூட்டுதலாக பயன்படும். நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர். இஸ்ரேலரின் புறப்பாடு. இரண்டாம் ஆண்டு இரண்டாம் மாதம் இருபதாம் நாள் உடன்படிக்கை திருவுறைவிடத்தின் மேலிருந்து மேகம் எழும்பியது. இஸ்ரேல் மக்கள் சீனாய் பாலை நிலத்திலிருந்து பகுதி பகுதியாக கடந்து சென்றார்கள். பாரான் பாலை நிலத்தில் மேகம் தங்கிற்று. மோசே வழிவந்த கடவுளின் கட்டளைப்படி இப்பொழுது முதன் முறையாக அவர்கள் புறப்பட்டார்கள். யூதா புதல்வர்களது பாளையத்தை சேர்ந்தவர்கள் அணிவகுத்து முதலில் புறப்பட்டார்கள். அவர்களுடைய படைத்தலைவன் அமினதாபின் மகன் நகாசோன் ஆவான். இசக்கார் மக்கள் குலத்தின் படைத்தலைவன் சூவாரின் மகன் நெத்தனியேல் ஆவான். செபுலோன் மக்கள் குலத்தின் படைத்தலைவன் ஹேலோனின் மகன் எலியாபு ஆவான். மேலும் திரு உறைவிடம் இறக்கி வைக்கப்பட்டதும் கெர்சோனின் புதல்வரும் மெராரியரின் புதல்வரும் அதை சுமந்து கொண்டு புறப்பட்டனர். அடுத்து ரூபன் புதல்வர்கள் தத்தம் அணிவரிசைப்படி புறப்பட்டார்கள். அவர்களுடைய படைத்தலைவன் செதேயூர் மகன் எலிட்சூர் ஆவான். சிமியோன் மக்கள் குலத்தின் படைத்தலைவன் சுரிசாத்தாயின் மகன் செலுமியேல் ஆவான். காத்து மக்கள் குலத்தின் படைத்தலைவன் தெகுவேலின் மகன் எல்யாசாபு ஆவான். பின்னர் கோகாத்தியர் தூய பொருட்களை சுமந்து கொண்டு புறப்பட்டனர். அவர்கள் போய் சேரும் முன் திருஉறைவிடம் எழுப்பப்பட்டிருந்ததும் அடுத்து எப்ராயின் புதல்வர்கள் தத்தம் அணிவரிசைப்படி புறப்பட்டார்கள். அவர்களின் படைத்தலைவன் அமியூதின் மகன் எலிசாமா ஆவான். மனாசே மக்கள் குலத்தின் படைத்தலைவன் பெதாசௌரின் மகன் கமலியேல் ஆவான். பென்யமின் மக்கள் குலத்தின் படைத்தலைவன் கிதியோனின் மகன் அபிதான் ஆவான். அனைத்து பாளையங்களுக்கும் பின் காவலாக தான் புதல்வர்கள் தத்தம் அணிவகுப்பின்படி புறப்பட்டு சென்றார்கள். அவர்களின் படைத்தலைவன் அமினதாபின் மகன் அகியேசார் ஆவார். ஆசேர் மக்கள் குலத்தின் படைத்தலைவன் ஒக்ரானின் மகன் பகியேல் ஆவான். நப்தலி மக்கள் குலத்தின் படைத்தலைவன் ஏனானின் மகன் அஹிரா ஆவான். இஸ்ரேல் மக்கள் புறப்படுகையில் அவர்கள் படைகளின் அணிவரிசை இதுவே. பின்னர் மோசே மிதியானியனும் தன் மாமனுமாகிய ரகுவேலின் மகன் ஓபாபிடம் கூறியது, உங்களுக்கு தருவேன் என்று ஆண்டவர் கூறிய இடத்திற்கு நாங்கள் போய்க் கொண்டு இருக்கிறோம். நீ எங்களோடு வா, நாங்கள் உனக்கு நல்லது செய்வோம். ஆண்டவர் இஸ்ரேலுக்கு நல்லதையே வாக்களித்துள்ளார். அவனோ அவரிடம், நான் வரமாட்டேன், நான் என் சொந்த நாட்டுக்கு என் இனத்தவரிடம் போவேன் என்றான். அதற்கு அவர், எங்களை விட்டு போகாதிருக்கும்படி உன்னை வேண்டிக் கொள்கிறேன். பாலை நிலத்தில் எப்படி பாளையமிறங்க வேண்டும் என்று உனக்கு தெரியும். எங்களுக்கு நீ கண்களாயிருப்பாய். நீ எங்களோடு வந்தால் ஆண்டவர் எங்களுக்கு என்னென்ன நன்மை செய்வாரோ அதை உனக்கும் நாங்கள் செய்வோம் என்றார். ஆண்டவருடைய மலையை விட்டு இஸ்ரேலர் மூன்று நாள் பயணம் செய்தனர். அவர்கள் அடுத்து தங்குமிடத்தை காட்டும்படி ஆண்டவரின் உடன்படிக்கை பேழை மூன்று நாள் பயணத்திலும் அவர்கள் முன் சென்றது. அவர்கள் பாளையத்திலிருந்து புறப்பட்ட போதெல்லாம் ஆண்டவரின் மேகம் பகலில் அவர்கள் மேல் இருந்தது. பேழை புறப்படும் போதெல்லாம் மோசே, ஆண்டவரே எழுந்தருளும், உம் பகைவர் சிதறுண்டு போகட்டும், உம்மை வெறுப்போர் உம் முன்னின்று ஓடி ஒளியட்டும் என்று கூறுவார். அது தங்கும் போதோ அவர், ஆண்டவரே, பல்லாயிரக்கணக்கான இஸ்ரேலர் இவர்களிடம் திரும்புவீராக என்பார்.